நிறைய பேஷண்ட்ஸ் ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்டிங் பண்ணி முடித்த உடனேயும் ஃபஸ்ட் ரிவ்யூவில் எல்லாம் பேசி முடித்த உடனே கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக பேசுவாங்க வாய்ஸில். அதை பார்த்த உடனே நான் புரிஞ்சுக்கணுன்ட்டு பக்கத்தில் உள்ள ஸ்டாஃபை கொஞ்சம் தள்ளி போக சொல்லுவேன். அவங்களுடைய அடுத்த கொஷின் என்னென்னா, சார் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடலாமா, how about my sexual life, இதுதான் அவங்களோட கொஷினாக இருக்கும். எல்லாம் நார்மலாகவே நீங்கள் பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு இது என்னென்னா, ஃபுட் இன்டேக் நைட்டு டின்னர் இல்லைன்னா சாப்பிட்டு ஒரு 1.5 to 2 hours gap இருக்கணும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறதுக்கும் உணவு பழக்கத்துக்கும். ஏன்னா நம்ம ஃபுட் எடுத்தோம்னா அந்த செரிமானம் பண்ணுறதுக்கு வயிற்றுக்கு ரத்த ஓட்டம் கூடுமானதாக இருக்கும். நம்ம வாக்கிங் பண்ணுறோம் இல்லாட்டி நம்ம செக்ஷுவல் லைஃப்பில் ஈடுபடுறோம்னா நமக்கு வந்து அந்த மசில்ஸ் நிறைய வர்றதுனால அதுக்கு டைவெர்ட் ஆகும். அப்படி வரும்போது சில பேருக்கு வந்து இருதய பெயின் வர்ற மாதிரியோ ஒரு அந்த மாதிரி சென்சேஷன்ஸ் வரலாம், இல்லை ப்ராப்ளம் வரலாம். அதனால தான் அந்த 1.5 hours gap.
ஓ, அப்படியா விஷயம்.
மற்றபடி நீங்கள் உங்களுடைய மருத்துவரின் பரிந்துரை பேரில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நார்மல் லைஃப் லீட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.